நமஸ்காரம், எல்லோரையும் திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்பவும் விசேஷப்பட்ட ஒரு கோயில், அதானது உங்களுடைய என்ன விதமான ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோயில் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கிறது என்று சொன்னால் நம்ப முடியுமா? எந்த விதமான வேண்டுதலாக இருக்கட்டும், உங்களுக்கு முன்னோர்கள் ஒரு கதை சொல்வார்கள். ஒருத்தர் நடந்து களைத்து போய் ஒரு மரத்தின் கீழ் சென்று இருந்தாராம். அங்கே இருக்கும் பொழுது அவருக்கு ரொம்பவும் தாகமாக இருந்தது. அந்த தாகத்தை போக்க கொஞ்சம் தண்ணீர் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். உடனே அவர் பக்கத்தில் ஒரு ந ஒரு பாத்திரத்தில் அவருக்கு தேவையான தண்ணீர் கிடைத்தது. தண்ணியை குடித்துவிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தார். அதற்கு பின் ரொம்ப பசி எடுத்தது. இந்த பசிக்கே நல்ல ருசியான பக்ஷணம் ஏதாவது கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். உடனே ஒரு கூடை நிறைய அவருக்கு பிடித்தமான உணவு வந்துவிட்டது. அதே மாதிரி அவர் நினைப்பதெல்லாம் கொடுக்கக்கூடின ஒரு மரமாக அது இருந்தது. அதற் பேருதான் கற்பக விருட்சம். கற்பகம் என்றாலே நீங்கள் நினைத்ததை கொடுக்கக்கூடியது என்பதுதான் கற்பகம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம். அதனால் அதே பேரில் நம்ம ஊரில் ஒரு பிள்ளையார் இருக்கிறார், கற்பக விநாயகர். அதானது நீங்கள் என்ன மனதில் வேண்டிக் கொண்டு நீங்கள் அந்த கோயில் சென்று விட்டாலும் அந்த வேண்டுதலை நிறைவேற்ற கூடின சக்தி வாய்ந்த ஒரு விநாயகர் தான் கற்பக விநாயகர். பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த கோவில் முக்காவாசி எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் அதன் மகத்துவம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்தியாவில் அனைத்து திசைகளிலும் விநாயகர் கோவில்கள் பரவலாக காணப்பட்டிருந்தாலும் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள இந்த கற்பக விநாயகர் கோவில் ரொம்பவும் ஸ்பெஷலானது. ஒரு தனித்துவம் இந்த கோவிலுக்கு இருக்கிறது. சுமார் முப்பத்தி ரெண்டு அடி உயர சிற்பமாக காணப்படும் விநாயகரின் அரிய வடிவம் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதால் பிள்ளையார்பட்டி திருக்கோயில் பெரும் புகழை பெற்றுள்ளது. பிள்ளையார்பட்டி குகை கோவில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. சதுர்வேதிகளான நாகரத்தார் சமூகத்தினரையே இந்த கோவிலை பராமரித்து வருகின்றனர். சங்க காலத்திலேயே பிள்ளையார்பட்டி பகுதியில் ஜைனரும் சைவமும் பரவலாக இருந்தன. அக்காலத்தில் பாறை வெட்டில் காணப்பட்ட குகை வடிவ கோவில் கட்டுமானம் நடைபெற்றது. கோவிலின் சுவர்களில் காணப்படும் கிரந்த எழுத்து கல்வெட்டுகள் பாண்டியர்களின் ஆட்சி கால வரலாறை எடுத்துரைக்கின்றன.
இங்கே இருக்கக்கூடிய முக்கிய தெய்வம் யாரு என்றால் பிள்ளையார்பட்டி விநாயகர், கற்பக விநாயகர் தான் இக்கோவிலின் முதன்மை தெய்வம். ஆறடி உயரத்தில் குகைக்குள் பாறை வெட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறார். அவரின் முகம் வலப்புறமாக இருக்கிறது. இது அரிதான சிற்பக்கலை வடிவமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி வாதாபி கணபதி, இங்கு விநாயகர் வாதாபி கணபதி என்ற பெயரிலும் பிரசித்தி பெற்றிருக்கிறார். அதே மாதிரி கதிர்காமம் முருகன், சோமாச்சி அம்மன், சிவபெருமான் ஆகியோரும் இக்கோயிலில் அருள் பாலிக்கின்றனர். இங்குள்ள விநாயகர் வலப்பக்கமான முகத்துடன் இருப்பது தமிழ்நாட்டிலேயே மிக அரிது. நான் முதல்ல சொன்ன மாதிரி கற்பகம் என்றால் ஆசை நனவாக்கும் மரம், கற்பக விருட்சம். அதுபோல் இங்கு வேண்டிய மன விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பதால் கற்பக விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். திருமணம் தாமதம், கல்வி தடைகள், வியாபாரத்தின் இழப்புகள் ஆகியவற்றை நீக்கும் தனிச்சிறப்பு கொண்டவர் திரு கற்பக விநாயகர். இந்த கோயிலை வழிபட்டு வருபவர்களுக்கு வியாபார வளம், செல்வ வளம் பெறுகிறது. அதே மாதிரி சிரமங்கள், தடைகள் நீங்கி சுப காரியங்கள் எளிதில் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. திருமண தாமதம் நீங்கி விரைவில் நல்வாழ்வு கிடைக்க செய்வார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், உடல் நலம் ஆகியவற்றையும் அருள் பாலிக்கிறார். அதே மாதிரி கல்வி, அறிவு, ஞானம் இதெல்லாம் அள்ளி கொடுப்பவர் திரு கல் கற்பக விநாயகர். வழிபட வேண்டிய முக்கிய நாட்கள் எது என்று பார்த்தால் சங்கடஹர சதுர்த்தியானது மாதந்தோறும் வரும் சதுர்த்தி தினம். அதே மாதிரி முக்கியமானது ச விநாயக சதுர்த்தி வருடத்தில் மிக சிறந்ததாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் சங்கட சதுர்த்தி அன்று விரதம் இருக்கலாம். பிள்ளையாருக்கு விரதம் இருந்து வியாழக்கிழமையும் சதுர்த்தியும் சேரும் அந்த நாளில் நாளில் வந்து பிள்ளையாரை விரதம் இருந்து வழிபட்டால் ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி ஆடி ஆவணி மாதங்களில் விநாயகருக்கு விசேஷமான மாதங்களாக குறிப்பிடுகிறது. எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு பிள்ளையார்பட்டி கோயில் வந்து முக்கியமான கோவிலாக சொல்லப்படுகிறது என்றால் ஹஸ்தம் நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல நேரங்களில் தடைகள், திடீர் இடையூறுகள் அனுபவிப்பார்கள். அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் இவர்களின் அறிவு, கல்வி, தொழில், திருமண தாமதம் போன்ற தடைகளை நீக்கி முன்னேற்றம் தருவார் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சதயம் நட்சத்திரம். சதயத்தில் பிறந்தவர்களின் சிந்தனையில் ஆழ்ந்தாலும் சில நேரங்களில் மன அமைதி இல்லாமல் முயற்சி வெட் எல்லாமே வெற்றி பெறாத ஒரு நிலைமை வரும். அந்த நிலையில் நீங்கள் இந்த சதுர்த்தி விரதம் மேற்கொண்டு அதே மாதிரி பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்கி வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. அதை மட்டுமில்லாமல் செல்வ வளமும் மன அமைதியும் அவரை வழிபடுவதன் மூலம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்பவும் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை விரும்புவார்கள். அதை அது வந்து இவர் இவரை வழிபடுவதன் மூலம் கற்பக விநாயகரை வழிபட்டால் இவர்களின் செல்வம், குடும்ப வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள் பாக்கியம், செல்வ வளம் எல்லாமே வளரும் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பின் ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலனில் வரக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களோ சிரமங்களோ எல்லாம் இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபடுவதன் மூலம் நோய் நிவாரணம், வாழ்வில் தடைகள் நீக்கம், செல்வ வளம் இது கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலைமை தன்மை இருக்கும். ஆனால் சில சமயம் உறவினர் பிரச்சனை அதிகமாக காணப்படும். இவர்கள் கற்பக விநாயகரை வணங்கினால் சமாதானம், குடும்ப நல்லிணக்கம், வழிகாட்டும் ஆற்றல் கிடைக்கும். எதற்காக இந்த நட்சத்திரங்களுக்கு சிறப்பு என்று கேட்டால், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வலப்புற முகத்துடன் இருப்பது அரிது. வலப்புற முகம் என்பது வலம்புரி விநாயகர் என்ற சிறப்பு வடிவம். இந்த வடிவில் உள்ள விநாயகர் வழிபாடு குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் பிறந்தவர்களின் கிரக தோஷங்கள், பித்ரு தோஷங்கள், கல்வி மற்றும் திருமண தாமதம் போன்றவற்றை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நட்சத்திரங்களை தவிர வேற யார் வேண்டுமானாலும் இந்த சுவாமியை நீங்கள் வழிபடலாம். உண்மையில் கற்பக விநாயகர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேண்டுமானாலும் வணங்கலாம், எல்லோருக்கும் பயன் கிடைக்கும். ஆனால் மேலே குறிப்பிட்ட நட்சத்திரத்தினர் அதிகப்படியான வாழ்க்கை முன்னேற்றம் காண்பார்கள் என்பதுதான் கோவில் ஸ்தல புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. மனதில் நினைக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்றுபவர் என்ற ஒரு ஒரு பெரிய ஒரு பட்டத்தை பெற்றவர் கற்பக விநாயகர். பல மாணவர்கள் பிள்ளையார்பட்டிக்கு சென்று வழிபட்டு பரீட்சையில் வெற்றி, வெளிநாட்டில் படிப்பு வாய்ப்பு, வேலை கிடைப்பது போன்ற அற்புதமான அனுபவங்களை சொல்கிறார்கள். கற்பக விநாயகர் முக்கியமாக வழிபடுவோருக்கு கலை, கல்வி, கலை நுணுக்கம் எல்லோருக்கும் இயல்பாகவே அவர் கொடுத்து விடுகிறார். அதே மாதிரி எல்லா விதமான தடைகள், வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை நீக்குபவர். பல முறை முயற்சி செய்தும் பிரச்சனை வரக்கூடிய திருமணங்கள் இல்லை பிஸ்னஸ் வாய்ப்புகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே தடைகளை நீக்கக்கூடியவர் கற்பக விநாயகர். வீட்டு சுபகாரியங்கள் தாமதமாகும் நிலையில் பிள்ளையார்பட்டிக்கு சென்று வழிபட்டால் தடைகள் அகலும் என்பது மக்களின் நம்பிக்கை. அதே மாதிரி வியாபாரத்தில் நஷ்டமாக இருப்பவர்கள் இங்கு நெய் தீபம் ஏற்றி வேண்டுகோள் வைத்தால் வியாபாரத்தில் வளர்ச்சி, கடன் தீர்வு போன்ற அற்புதங்கள் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. பிள்ளையார்பட்டிக்கு கற்பக விநாயகரை ஆயில்யம் நட்சத்திரத்தன்று சென்று ஆடி வெள்ளி நாளில், ஆடிக்கிழமை வெள்ளிக்க ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் சென்று வழிபட்டாலோ இல்லை ஆயில்யம் நட்சத்திரத்தன்று வழிபட்டாலோ நீண்ட நாளான எல்லா கஷ்டங்களும் குறையும், என்று பலரும் அனுபவித்துள்ளனர். சதுர்த்தி நாளில் நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் மன அமைதி, உடல் நலம் கிடைக்கும். பல ஆண்டுகள் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் தவித்த தம்பதிகள் இங்கு வழிபட்டு கற்பக விநாயகரிடம் வாழைப்பழம், வெல்லம், தேங்காய் சமர்ப்பித்து வேண்டுகோள் வைத்த பின் பிள்ளை பாக்கியம் பெற்ற அற்புதங்கள் பரவலாக சொல்லப்படுகின்றன. பலர் விபத்திலிருந்தும் தப்புதல், கடுமையான பிரச்சனைகள் எளிதில் தீர்தல், நீதிமன்ற வழக்கில் சாதகமான முடிவு ஆகியவற்றை கற்பக விநாயகரின் அருளால் பெற்றதாக நம்ப நம்புகின்றனர். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு கல்வி, வேலை, குடியிருப்பு வாய்ப்பு கிடைக்க விசா தடைகள் எல்லாம் இருப்பவர்கள் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரிடம் நெய் தீபம் ஏற்றி வேண்டுகோள் வைத்தால் விரைவில் அந்த தடைகள் நீங்கியதாக அனுபவங்கள் உண்டு. அதனால் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் பல நூற்றாண்டுகளாக பக்தர்களின் வாழ்க்கை சிக்கல்களை தீர்த்து அற்புதங்களை அருளும் தெய்வம். முக்கியமாக திருமண தடைகள் நீங்கும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், கல்வி முன்னேற்றம், வியாபார வளம், உடல் நலம், மன அமைதி எல்லாவற்றையும் அருள் புரியும் அற்புத விநாயகர் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எல்லோரும் அங்கே சென்று பிள்ளையார் சதுர்த்தி அன்று இல்லை, அதற்கு முந்தின நாள், அதற்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு பத்து நாட்களுக்குள் நீங்கள் அவரை சென்று வழிபட்டு அவரின் ஆசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு முக்கிய தொகுப்புடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.